ஈவினிங்கில் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே நமக்கு ஞாபகம் வர்றது பஜ்ஜி தான். இன்றைக்கி நம்ம பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நான் வந்து கடலை மாவு எடுத்து அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஆஸ் யூஷுவல் தான், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை சோடா உப்பு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஆளாருக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட்டு. எனக்கு அப்பளம் பஜ்ஜி தான் வேணும், எனக்கு பிரட் பஜ்ஜி தான் வேணும். ஓகே வாங்க, எல்லாத்துக்கும் தனித்தனியாக மாவு கரைக்க போகிறோம், ஒரே மாவு தான் கரைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் அப்பளம் பஜ்ஜியும் பிரட் பஜ்ஜியும் தான் செய்ய போகிறோம். மாவு நல்லா இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அப்பளம் அந்த குட்டி குட்டி அப்பளம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அது பாருங்கள், நல்லா நனைச்சி கொஞ்சம் மாவு திக்காக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா ஒட்டும் அப்பளத்தில். ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு உப்பி வராது. நல்லா பூரி மாதிரி அழகாக உப்பி வந்துருச்சு. நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துருங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்பளத்தில் பஜ்ஜி செய்கிறேன். எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னென்னா, அப்பளம் உள்ளே பொரிஞ்சிருக்குமா அப்படின்ட்டு. பார்த்தா அப்பளம் பொரியல, நல்லா வெந்திருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பஜ்ஜியும் நல்லா பூரி மாதிரி உப்பி வந்திருந்தது. நம்ம பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காயில் வெங்காயம் பஜ்ஜி செய்வோம். அப்புறம் இப்போல்லாம் கத்திரிக்காயில் கூட பஜ்ஜி செய்கிறாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. பாருங்கள், நல்லா அப்பளம் வந்து உள்ளே வெந்து வந்துருச்சு. செம்ம டேஸ்டியாக இருந்தது. அடுத்து பிரட் பஜ்ஜி செய்யலாம். இப்போ அப்பளம் பஜ்ஜி போட்ட உடனே எண்ணெயில் உள்ளே போயிட்டு வெளியே வந்தது அது. ஆனால் இங்கே பிரட் பஜ்ஜி பார்த்திங்கன்னா போட்ட உடனே மிதந்துக்கிட்டு தான் இருந்தது, அது உள்ளவே போகல. அதனால் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு நல்லா நீங்கள் வேக வச்சு தான் எடுக்கணும். ப்ரெட்டு வந்து மாவில் போட்ட உடனே ஊறி போயிடுச்சு. ஸோ ஒரு சில பஜ்ஜி வந்து போடுறதுக்குள்ளேயே பிஞ்சு போயிடுச்சு. அதனால் நீங்கள் மாவு கொஞ்சம் திக்காக கரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி ப்ரெட்டில் ஒட்டி ஒட்டி வரும். போட்டு போட்டு நனைச்ச உடனே எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டுடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டாலும் நல்லா ஊறி போயிடுது. அதே மாதிரி மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு ஊறி போயிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு டீ வச்சு பஜ்ஜியோட சூப்பராக சாப்பிடுங்க. Thank you.